Hi friends, welcome to Sajisha Kitchen.
இன்றைக்கி சேனலில் நம்ம டெய்லி செய்கிற வீட்டு வேலைகளை கஷ்டமே இல்லாமல் எப்படி ரொம்பவே ஈஸியாக செய்கிறதுன்னா சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பணமும் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம்.
எப்போவுமே நம்ம பால் காய்ச்சினதுக்கப்புறமா அந்த பாத்திரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அடிப்பிடிச்சு போயிருக்கும். அந்த மாதிரி பால் காய்ச்சின பாத்திரத்தில் அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பால் காய்ச்சுற பாத்திரத்தில் அந்த பாலுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம காய்ச்ச வேண்டிய பாலை அந்த தண்ணியில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பால் பொங்குனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம பால் காய்ச்சும் போது நம்மளோட பாத்திரத்தில் அடி பிடிக்காமல் இருக்கும். பால் காய்ச்சினதுக்கப்புறமா அந்த பாலை பாருங்கள், நான் உங்களுக்கு இன்னொரு கிண்ணத்தில் ஊற்றி காட்டுறேன். நம்ம பால் காய்ச்சின பாத்திரத்தில் அடி பிடிக்கவே இல்லை. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நமக்கும் பாத்திரம் வாஷ் பண்ணுற வேலை ஈஸி.
இப்போ செகண்ட் டிப் பார்க்கலாம்.
எப்போவுமே பால் காய்ச்சும் போது மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்துலேயே இருந்து அது பொங்குனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணணும். சம்டைம்ஸ் நம்ம வேலை இருக்குன்னு சொல்லி என்ன தான் சிம்மில் வச்சுட்டு போனாலுமே அது வந்து பொங்கிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பால் பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்பூனை போட்டுட்டிங்கன்னா போதும். அந்த பால் வந்து என்ன தான் கொதி வந்தாலுமே பொங்கி பாத்திரத்துக்கு வெளியில் வழியாமல் இருக்கும். பாருங்கள், நம்மளோட பால் இப்போ வந்து நல்லாவே கொதி வந்துருச்சு. கொதி வந்தும் கூட நம்ம ஸ்பூன் போட்டிருக்கிறதுனால அந்த பால் வந்து பொங்கவே இல்லை. நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். பால் வந்து பாத்திரத்துலேருந்து பொங்கி வழியாது.
இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம்.
நம்ம எப்போவுமே மிக்சியில் அரைச்சி தான் தேங்காய் பால் எடுப்போம். இன்றைக்கி நம்ம மிக்சியே யூஸ் பண்ணாமல் டக்குன்னு எப்படி தேங்காய் பால் எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் நான் ஒரு கப் தேங்காய் பூ எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம ஒரு டம்ளர் கொதிக்கிற வெந்நி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசிக்கிறதுக்காக நம்ம வீட்டில் மேஷர் வச்சுருப்போம், அதை எடுத்துக்கலாம். இப்போ அதை வச்சு நம்ம அந்த தேங்காய் பூவில் நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா போதும். அந்த வெந்நி ஊற்றுனதுனால அந்த தேங்காய் பூ வந்து ரொம்ப ஈஸியாகவே க்ரஷ் ஆகி நமக்கு தேங்காய் பால் கிடைக்கும். நாலஞ்சு வாட்டி நல்லா மேஷர் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம மூடி ஓப்பன் பண்ணலாம். அந்த தேங்காய் பூ வந்து வெந்நீரில் நல்லாவே ஊறி இருக்குது. நமக்கும் தேங்காய் பால் வந்து கிடச்சிருக்கு. இப்போ ஒரு வடிகட்டி வச்சு இந்த தேங்காய் பாலை மட்டும் நம்ம தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அந்த வடிகட்டி மேலே இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த தேங்காய் பூவில் ஒட்டிகிட்டு இருக்க தேங்காய் பாலுமே நமக்கு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் கிண்ணத்தில் கிடச்சிரும். இந்த தேங்காய் பூவை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதில் நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை சட்னி அரைக்கிறதுக்கு இல்லைன்னா பொரியலுக்கு தூவி விட்டு கூட மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம மிக்சியே யூஸ் பண்ணாமல் நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்துட்டோம். இதே தேங்காய் பூவில் நீங்கள் திரும்பவும் வெந்நீர் ஊற்றி இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். பட் அந்த தேங்காய் பால் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். மிக்சி யூஸ் பண்ண முடியல, அவசரத்துக்கு தேங்காய் பால் வேணும்னா இன்ஸ்டண்ட்டாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும்.
இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் அருவா இல்லாமல் எப்படி ஈஸியாக தேங்காய் உடைக்கிறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே தேங்காய்க்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக மூணு நரம்பு வரும். இந்த நரம்பில் கரெக்டாக நம்ம வச்சு தட்டினோன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே தேங்காய் உடஞ்சிரும். தேங்காவை உடைக்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே இந்த மாதிரி ஒரு அகலமான கிண்ணத்தில் தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் உடைக்க வேண்டிய தேங்காவை போட்டு வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த தேங்காய் அப்படியே தண்ணியில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து தேங்காவை உடைக்கும் போது நம்ம தேங்காவோட ஷெல் வந்து ரொம்ப ஈஸியாகவே உடஞ்சிரும். அஞ்சு நிமிஷத்தில் பாருங்கள், நம்மளோட தேங்காய் நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ நம்ம தேங்காவை தண்ணியிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். தேங்காய்க்கு அடியில் இந்த மாதிரி ஒரு கிண்ணம் வச்சுக்கலாம். அப்போ தான் உடைக்கும் போது அந்த தண்ணி வேஸ்ட் ஆகாமல் கிண்ணத்தில் கலெக்ட் ஆகும். இப்போ நம்ம தேங்காவை உடைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஹார்டான மேஷர் தான் எடுத்திருக்கோம். கரெக்டாக அந்த நரம்பு பகுதியில் இந்த மேஷர் வச்சு சுற்றி சுற்றி தட்டினோன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே நம்மளோட தேங்காவோட ஷெல் வந்து பிரேக் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நாலஞ்சு தட்டுலேயே அந்த தேங்காய் ஓட்டில் நல்லா வீரல் விட்டுருச்சு. ஃபாரினில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அருவா இல்லாமல் தேங்காய் உடைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஈஸியாக வீட்டில் இருக்க மேஷரை வச்சே தேங்காய் உடைச்சிடலாம். இப்போ ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். சம்டைம்ஸ் நம்ம பாதி தேங்காவை யூஸ் பண்ணிவிட்டு மீதி தேங்காய் மூடியை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அந்த மாதிரி நம்ம வைக்கும்போது என்ன ஆகும்னா அந்த தேங்காய்க்கு மேலே வலுவலுன்னு ஃபார்ம் ஆகிடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மீதம் இருக்க தேங்காய் மூடியில் கொஞ்சமாக உப்பு தூவி விட்டு அதை விரல் வச்சு அந்த தேங்காய் ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறமா அந்த தேங்காய் மூடியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலுமே அந்த தேங்காய்க்கு மேலே வலு வலுன்னு வராமல் அப்படியே தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம்.
இப்போ நம்ம தேங்காய் துருவி, மிக்சி இது எதுவுமே யூஸ் பண்ணாமல் டக்குன்னு உடச்ச தேங்காயிலேருந்து எப்படி தேங்காய் பூ எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட்டு ஒரு ஃபோக் எடுத்துக்கோங்க. ஃபோக் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தேங்காயில் இந்த மாதிரி கீறி விட்டிங்கனாவே போதும், ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு தேங்காய் பூ வந்துடும். பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நமக்கு நாலஞ்சு வாட்டி கீறினாவே போதும், நமக்கு தேங்காய் பூ வந்து ரொம்ப ஈஸியாகவே கிடச்சிரும். பொரியலுக்கு, சட்னிக்கெலாம் கூட நீங்கள் இந்த மாதிரி டக்குன்னு கரண்ட் இல்லாத நேரத்தில் இல்லை துருவி யூஸ் பண்ணுற டைம் இல்லாத நேரத்துலலாம் டக்குன்னு தேங்காய் பூ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம தேங்காவை ஓட்டுலேருந்து எப்படி ரொம்ப ஈஸியாக கீறி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு அகலமான கிண்ணத்தில் தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க.
தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டீமர் பிளேட்டை நம்ம அதுக்கு மேலே வச்சிடலாம். நீங்கள் ஸ்டீமர் பிளேட்டுக்கு பதிலாக இட்லி பிளேட்டை கூட வைக்கலாம். ஓ இந்த ஸ்டீமர் பிளேட்டுக்கு மேலே நம்மளோட தேங்காய் மூடியை வச்சுட்டு ஒரு மூடி போட்டு கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் அப்படியே விட்டுடலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போது அந்த தேங்காவோட சூடு குறைஞ்சதுக்கு அப்புறமா லைட்டாக வெது வெதுன்னு இருக்கும்போதே நம்ம தேங்காய் மூடியை எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு கரண்டியோட பேக் சைடு வச்சு நீங்கள் ஈஸியாகவே கீரல் போட்டுடலாம். கீரல் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் வந்து ஓட்டுலேருந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நான் கீரல் போட்டதுக்கப்புறமா அந்த ஹேண்டிலை வச்சே எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியாகவே நம்மளோட தேங்காய் வந்து அந்த ஓட்டுலேருந்து ரிமூவ் ஆகி வந்துருச்சு. இனிமேல் யாரும் கை வலிக்க கஷ்டப்பட வேண்டாம். ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். தேங்காவை ஓட்டுலேருந்து எடுத்ததுக்கப்புறமா மிக்சி யூஸ் பண்ணாமல் எப்படி ரொம்பவே ஈஸியாக தேங்காய் பூ ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி இந்த கேரட் துருவி தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கேரட் துருவியில் வச்சு நம்ம அந்த தேங்காவை மேலேருந்து கீழே வரைக்கும் தேய்ச்சோன்னாவே போதும், ரொம்ப ஈஸியாகவே நமக்கு தேங்காய் பூ கிடச்சிரும். கரண்ட் இல்லாத டைமில் டக்குன்னு உங்களுக்கு தேங்காய் பூ வேணும்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக நீங்கள் தேங்காய் பூ ரெடி பண்ணிடலாம். உங்களோட கரண்ட் பில்லும் மிச்சமாகும், நேரமும் மிச்சமாகும். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம தேங்காய் துருவி யூஸ் பண்ணாமல் ஒரே நிமிஷத்தில் எப்படி கிலோ கணக்கில் தேங்காய் இருந்தாலும் தேங்காய் பூ ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய்க்கு பின்னாடி அந்த ப்ரௌன் கலரில் ஒரு தோல் இருக்கும்ல, அந்த தோலை இந்த மாதிரி நம்ம கத்தி வச்சு ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம ரெடி பண்ணுற தேங்காய் பூ வந்து நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். ப்ரௌன் கலர் தோலை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா தேங்காவை இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் நாலஞ்சு வாட்டி மட்டும் ஓட விட்டு எடுத்தால் போதும். ரொம்ப ஈஸியாகவே நமக்கு தேங்காய் பூ ரெடி ஆயிரும். பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டான தேங்காய் பூ ஒரே நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிட்டோம். நம்ம ரெடி பண்ணின இந்த தேங்காய் பூவை இந்த மாதிரி ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிட்டோன்னா போதும். ரெண்டு மாதம் ஆனாலும் கூட இந்த தேங்காய் பூ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம சமையலுக்கு அப்பப்போ ஸ்பூனில் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம்.
நம்ம எல்லார் வீட்லேயுமே தேங்காய் வந்து யூஸ் பண்ணுவோம். தேங்காவை உடைக்கும் போது அந்த குடுமி பகுதியில் இருக்க நாரை வந்து இந்த மாதிரி நம்ம தனியாக பிச்சு வச்சுக்கலாம். இது கூடவே நம்ம பூண்டுலாம் வாங்கும்போது பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் நெட் பேக்கில் போட்டு தருவாங்க. சம்டைம்ஸ் ஃப்ரூட்ஸ்லாம் கூட இந்த மாதிரி நெட் பேக்கில் போட்டு தருவாங்க. இதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த தேங்காய் நாரை அந்த நெட் பேக்குள்ளே இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா
ஜஸ்ட் ஒரு ரெண்டு வாட்டி இந்த மாதிரி நெட் பேக்கை சுற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த நெட் பேக்கை இந்த மாதிரி வெளி சைடு இழுத்து விட்டுருங்க. அந்த தேங்காய் நார் வந்து உள் சைடு வந்துடும். இப்போ திரும்பவும் இன்னொரு சைடு ஒரு ரெண்டு வாட்டி சுற்றிட்டு அந்த நெட் பேக்கை இந்த மாதிரி வெளி சைடாக இழுத்து விட்டுட்டு அந்த தேங்காய் நாரை இந்த மாதிரி உள் சைடாக இழுத்துருங்க.
இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால அந்த நெட் பேக் வந்து தேங்காய் நாரை நல்லாவே ரேப் பண்ணிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நெட் பேக்கோட சைஸ் நல்லாவே சின்னதாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த நெட் பேக்கில் ஒரு முடிச்சு போட்டு விட்டோம்னா போதும். அந்த தேங்காய் நாரை சுற்றி நம்ம ரேப் பண்ணியிருக்க நெட் பேக் வந்து ரிமூவ் ஆகவே ஆகாது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். வேஸ்ட்டாக நம்ம குப்பையில் தூக்கி போடுற தேங்காய் நாரையும் நெட் பேக்கையும் வச்சு நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு ஸ்க்ரப்பர் ரெடி பண்ணிட்டோம். நார்மலாக நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் யூஸ் பண்ணும்போது அது பாத்திரங்களில் வந்து கீறல் வர வைக்கும். பட் இந்த மாதிரி நம்ம தேங்காய் நாரில் ரெடி பண்ணி யூஸ் பண்ணும்போது எவ்வளோ கடினமான கரையாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்கள், நான் டிஷ்வாஷ் லிக்விட் தொட்டு உங்களுக்கு பாத்திரத்தை வாஷ் பண்ணி காட்டுறேன். நமக்கு ரொம்ப ஈஸியாகவே பாத்திரம் வந்து க்ளீன் ஆகிட்டுருக்கு. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா தேங்காய் நார் வச்சு தான் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணுவாங்க. நீங்கள் தேங்காய் நாரை சும்மா கையில் வச்சு பிடிச்சி வாஷ் பண்ணும்போது அந்த நார் வந்து பிரிஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி பிரியாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம நெட் பேக் வச்சு யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம தேங்காய் நார் வச்சு வாஷ் பண்ணும்போது நம்மளோட பாத்திரத்தோட லைஃபுமே ரொம்ப நாளைக்கு வரும். ஸோ நீங்களும் இனிமேல் ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் யூஸ் பண்ணி பாத்திரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி வீட்டில் இருக்க தேங்காய் நாரையும் நெட் பேக்கையும் வச்சு ஒரு ஸ்க்ரப்பர் ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே இந்த தேங்காய் நார் ஸ்க்ரப்பர் வச்சு வாஷ் பண்ணிடலாம். பாத்திரங்கள்லாம் வாஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தேங்காய் நார் ஸ்க்ரப்பரை அதில் இருக்க ஃபுட் பார்ட்டிகல்ஸ்லாம் ரிமூவ் ஆகுற மாதிரி நல்லா ஒரு வாட்டி தண்ணியில் அலசிக்கலாம். அதுக்கப்புறமா ஈரத்தெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி நம்ம வச்சிட்டோன்னா போதும். ரொம்ப ஈஸியாகவே அந்த தேங்காய் நார் ஸ்க்ரப்பர் வந்து ஈரம்லாம் இல்லாமல் ட்ரை ஆகிடும். நான் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து நான்ஸ்டிக் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணுறதுக்காக இந்த ஸ்பாஞ்ச் ஸ்க்ரப்பரும், மற்ற ஸ்டீல் பாத்திரம் அயன் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணுறதுக்காக இந்த தேங்காய் நார் ஸ்க்ரப்பரும் தான் யூஸ் பண்ணுறேன்.
இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம தேங்காவோட சிரட்டை எடுத்துக்கலாம். இப்போ அந்த கொட்டாச்சியிலேருந்து நல்லா மெல்லிசாக ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ஒரு நாரை பிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு ஹைட்டில் தான் நார் பிச்சு எடுத்திருக்கேன். இப்போ அந்த நாரை இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். அதாவது நமக்கு ஒரு லூப் மாதிரி கிடைக்கும். இப்போ ஒரு ஊக்கு எடுத்துக்கோங்க. அந்த ஊக்கோட ஹெட் போர்ஷனில் நம்ம தேங்காய் நார் வச்சு ரெடி பண்ணின லூப்பை இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ஒரு செல்லோ டேப் வச்சு அந்த தேங்காய் நாரையும் ஊக்கையும் நல்லா டைட்டாக இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டிங்கன்னா போதும். அந்த தேங்காய் நார் வந்து ஊக்கோட நல்லாவே ஃபிக்ஸ் ஆகிடும். செல்லோ டேப் வச்சு ஒட்டினதுக்கப்புறமா நம்மளோட ஊக்கு வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஊசியில் நூல் கோர்க்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியாக ஒரே நொடியில் தான் ஊசியில் நூல் கோர்க்க போகிறோம். ஊசி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த தேங்காய் நார் லூப்பை வந்து கரெக்டாக அந்த ஊசியில் இருக்க ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணிடுங்க. உங்களோட ஊசியோட ஹோல் எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் தேங்காய் நார் மெல்லிசாக இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவே உள்ளே போயிடும். இப்போ அந்த தேங்காய் நாரோட லூப் பார்த்திங்கன்னா நல்லாவே பெருசாக இருக்கும். அதுக்குள்ளே நம்மளோட நூலை ரொம்ப ஈஸியாகவே இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இன்சர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அந்த ஊசியை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பின் சைடாக இழுத்துட்டு வந்தீங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே அந்த நூல் வந்து ஊசிக்கு வந்துடும். பாருங்கள், ஒரே நொடியில் நம்ம ஊசியில் நூல் கோர்த்துட்டோம்.
ஊசி நூல் யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த ஊசியை இந்த மாதிரி நூல்கண்டுலேயே குத்தி வச்சுருங்க. அப்போ தான் ஊசி மிஸ் ஆகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஊசி நூல் போட்டு வச்சுக்கிறதுக்குனே தனியாக ஒரு டப்பா போட்டு வச்சுக்கோங்க. இது கூடவே வந்து நம்ம ஊக்கில் ரெடி பண்ணினதையும் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் டைம் ஊசி நூல் கோர்க்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் Sajisha Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.